இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, மோசே கர்த்தரை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களிடம் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று நான் சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவது என்று கர்த்தரிடம் கேட்கிறான். அதற்கு கர்த்தர், இருக்கிறவராய் இருக்கிறவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று சொல் என்றார். மேலும் பதினைந்தாம் வசனத்தில் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறைதோறும் இதுவே என் நாமம் என்றார். கர்த்தருடைய சில நாமங்களை இப்போது நாம் இங்கே உச்சரிப்போம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், யெகோவா எலோஹிம் நித்திய சிருஷ்டிகர், யெகோவா அடோனாய் ஆளுகை செய்கிறவர், யெகோவா மெக்காதீஸ் பரிசுத்தப்படுத்துகிறவர், யெகோவா ரூவா நல்ல மேய்ப்பர், யெகோவா ஷம்மா கூடவே இருக்கிறவர், யெகோவா ராஃபா சுகம் தருகிறவர், யெகோவா ஜிட்கேனு நீதியானவர், யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்கிறவர், யெகோவா நிசி வெற்றி தருகிறவர், யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிறவர், யெகோவா சபோத் சேனைகளின் தலைவர், எல் எலியோன் உன்னதமானவர், எல் ரோயி காண்கிறவர், எல் ஷடாய் சர்வவல்ல தேவன் இருக்கிறவராய் இருக்கிறவர், இமானுவேல் அப்பா பிதா, ஆல்பா சாவாமை உள்ளவர், ஜீவ அப்பம், தாவீதின் வேர், நீதியின் சூரியன். இன்னும் எத்தனையோ நாமங்கள், அத்தனையும் இந்த இடத்திலே கொடுப்பதற்கு சாத்தியமில்லை. நம்முடைய கர்த்தருக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் அவர் மோசேயிடம் சொன்னது இரண்டு நாமங்கள். ஒன்று, இருக்கிறவராக இருக்கிறேன். இன்னொன்று, உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர். இருக்கிறவராக இருக்கிறேன் என்ற பெயருக்கு நித்தியமானவர் என்று பொருள். அவர் மாறாதவர் என்று பொருள். அவர் தாமாகவே இருக்கிறார் என்று பொருள். கர்த்தர் யாரையும் சார்ந்து இருக்கவில்லை என்று பொருள். அவர் தாமாக இருப்பதால் அவர் எல்லாவற்றுக்கும் போதுமானவராய் இருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. நித்தியமானவர் என்பதற்கு நான் எப்போதும் இருந்தேன், எப்போதும் இருக்கிறேன், இனிமேலும் இருப்பேன் என்று பொருளாகும். யெகோவா என்னும் பெயருக்கு நித்தியமானவர் என்று பொருள். இருக்கிறவராக இருக்கிறேன் என்பதற்கான எபிரேய வாக்கியம் ஏஹே ஆசர் ஏஹே. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், நாம் கர்த்தரை அவர் என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படியே அவரை நாம் அழைக்கலாம். சுகவீனமான நேரத்தில் சுகம் தருபவரே என்று கூப்பிடலாம். வெற்றி தேவைப்படும் நேரத்தில் ஜெயம் கொடுக்கும் தேவனே என்று கூப்பிடலாம். தனிமையை உணரும் நேரத்தில் என்னோடு கூட இருக்கிறவரே என்று அழைக்கலாம். விடுதலை தேவைப்படும் நேரத்தில் எல்லாம் பார்த்து கொள்பவரே என்று அழைக்கலாம். வழி தப்பி போகாமல் இருக்க எங்கள் நல்ல மேய்ப்பரே என்று அழைக்கலாம். சமாதானம் தேவைப்படும் நேரத்தில் சமாதானம் தருபவரே என்று அழைக்கலாம். இப்படி நாம் எப்படி அழைக்கிறோமோ அதற்கு ஏற்றவாறு அவர் வெளிப்பட்டு நம்மை சந்திப்பார். விசுவாசிப்போம். இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Dear viewers, if you are watching this channel without subscribing, please subscribe. If you like this video, give a like, click the bell button for the notification for our new videos, share this video to others so that you are also one among the souls winner. If you are new to this channel, I welcome and bless you in the matchless name of Jesus Christ. God bless you all.
ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உம்முடைய நாமங்களை ஒவ்வொன்றாக சொல்லி நாங்கள் உம்மை துதித்து ஆராதித்து கவலைகளை மறந்து உம்மில் பெலன் கொள்ள கொடுத்த கிருபைக்காக உமக்கே துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.